ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சனி பகவான் வக்ரமடையக்கூடிய பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள். வக்ர பெயர்ச்சின்னு சொல்லும்போது 1/7/2024 தேதி வக்ர பெயர்ச்சி அடைஞ்சு ஏறக்குறைய இந்த வருடம் முழுவதுமே 11ஆம் மாதம் முழுவதுமே ஒரு வக்ரமாக இருக்கிறாரு. இது என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு 5வது வீடு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கிறார். இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த கிரகமும் நீசமடைகிறதில்ல, வேற எந்த கிரகமும் உச்சமடைகிறதில்ல. சிம்மத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தனித்திறமையா இருப்பாங்களா? மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திறமை இவங்க கிட்ட இருக்கு, இது யார்கிட்டயுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேரும் புகழும் எடுக்கக்கூடிய ராசி. நிர்வாகத்திறன் சொல்லவே இல்லை. இந்த ஆளுமை திறன், அதாவது எவ்வளவு அடி பணிஞ்சு கீழே இருக்கக்கூடிய போஸ்டிங்ல இருந்தாலும் இவங்களுடைய ஆளுமை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகபட்சமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். குழந்தைகளா இருக்கட்டும், நிறைய கனவு, அதிகமாக கனவு ஆசைகள் எல்லாமே இருக்குமா, அதை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. பிற்காலத்துல நடக்கிறது அனைத்துமே தெரிஞ்சிடும். ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தையோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தாத்தாவோடைய சாயல்லையே பேசுது, அதிகாரமா பேசுது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கர்வமா பேசுது. இது எல்லாமே வந்து சிம்மராசியை பொறுத்தவரை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே கம்முன்னு சாட்டிஸ்பிகேஷன் ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட முடிஞ்சுது அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து கடுமையா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் மேஷத்துக்கு இணையான இந்த ஹார்டு ஒர்க்கிங் சொல்லக்கூடிய நபராகலா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹார்ட் ஒர்க்கிங் நபர்கள் எப்பவுமே புத்தி கூர்மை ஷார்ப்பாக இருக்கும். இவங்களை தவிர வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அந்த அளவுக்கு புத்தியை ஷார்ப்பாக வச்சுக்க முடியாது. பிற்காலத்தில் நடக்கிறத சீக்கிரம் யூகிதம் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு விஷயமே நான் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் நினச்சேன் இப்படிதான் நடக்கும்னே நினச்சேன், நான் அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பணத்தை மட்டுமே சேமிக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மத்தை பொறுத்தவரை இந்த ஒளிவு மறைவு இதெல்லாமே எதுவுமே இல்லை. அதே போல் பணத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்மூடித்தனமாக செலவு பண்ணக்கூடிய நபர்கள் அந்த பணத்தை வேணும் பிற்காலத்துக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா யோசிக்க மாட்டாங்க. ஒரு துணிச்சல்ல ஒரு தைரியத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை இதில் தான் தப்பு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணுவாங்க.
துணிச்சலா ஒரு யோசிக்காம ஒரு முடிவு எடுத்துட்டேன், தைரியமா யோசிச்சுட்டேன், இவங்க சொன்னாங்க நம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே பிறர் சார்ந்த அதிகபட்சமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருப்பாங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு 7ஆம் பாவகத்துல சனி இருந்து ராசியை பார்க்குறாரு. மன அழுத்தம் சொல்ல முடியாத அளவுக்கு மன அழுத்தத்தை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் பாவகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த 1.5 வருடமாக 2 வருடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு நல்லா நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிரகமுமே வந்து சப்போர்ட்டிவ் பண்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால சுத்தியும் மன அழுத்தங்கள். அதே போல 3ஆம் இடத்துல கேது, என்ன முயற்சி பண்ணினாலுமே என்னால் ஒரு விஷயத்தை ஃபினிஷ் பண்ணவே முடியல, ஒரு விஷயத்தை நானே ஆரம்பிக்கிறேன் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுக்குறேன், அந்த விஷயம் எல்லாமே என்னை மீறி கைவிட்டு போயிடுது. ஆனால் நான் சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க பண்ணுறாங்க, ஆனால் என்னால் பண்ணவே முடியல, கைக்கு வந்தது வாய்க்கு வரல அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் செலவு வந்து காலையில் 100 ரூபா வந்துச்சுன்னா சாயந்தரம் 200 ரூபா செலவு வந்து நிற்கிது. அந்த அளவுக்கு தான் பொருளாதாரத்தில் வந்து ஒரு ஏற்றம் இறக்கங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த நிர்வாகத்திறன் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்மையாக இருக்கிறதுனாலயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா சம்பாதிக்க முடியாமல் போயிருச்சா சிம்மத்தினால அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா யார்கிட்டயும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, ஒரு தவறுக்கு துணை போக மாட்டாங்க. அப்படி போகாத பட்சத்தில் பொருளாதாரத்தில் அவங்களுக்கு ஏற்றங்கள் நெளிவு சுழிவு இருந்தால் தான் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிழைக்கக்கூடிய தொழில் இவங்க பண்ணுற மாதிரி இருந்தால் நிச்சயமாக அது எல்லாமே அஃபெக்ட் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 1.5-2 வருடமாக தொழிலில் ஒரு பெரிய ஏற்றங்கள் இறக்கங்கள் இல்லை. இவங்க கிட்ட கற்றுக்கிட்டு தொழில் கற்றுக்கிட்டு போனவங்க அமைதியாக இருந்து இவங்களுடைய பணத்தை சாப்பிட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலையில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து பார்க்குறதோ இவங்க கிட்ட பேசுகிறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதே போல் சிம்மத்தை பொறுத்தவரை இளைய சகோதரன் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு டார்ச்சர் பண்ணக்கூடிய நபர். அந்த அந்த பர்சன் பின்னாடியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்மத்தை பொறுத்த வரையுமே வந்து இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, எனக்கு எந்த தொழிலுமே தெரியாது, தொழிலில் பெருசாக எனக்கு ஆர்வம் இல்லை, ஈடுபாடு இல்லை. ஆனால் என்னுடைய அண்ணன் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் இருந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க வந்து பல பேச்சு பேசுகிறாங்க, எல்லாத்துக்குமே சரின்னு கேட்டு நான் ஒரு வித தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு இதே லைஃப் லாங் கண்டினியூ ஆனால் போதும், அவமானப்படுத்துகிறாங்க தான் இருந்தாலுமே அந்த அவமானம் வந்து எனக்கு பெருசாக தெரிவிக்கல. ஏன்னா சிம்மம் வந்து நேர்மை, நீதி, நியாயம், அவமானப்படுத்த சிம்மம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொறுக்கவே பொறுக்காது. அதனால நிறையா பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளாரையும் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்கு. இது எல்லாமே சிம்மம் கடந்து வந்த பாதைகள். சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சனி பகவான் வக்ரம் அடைகிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது. பிறந்த கால ஜாதகத்துல வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வக்ர காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்காம போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகாது. என்னதான் சனீஸ்வர பகவான் கடகத்துக்கு இணையாக சிம்மத்தையும் மன அழுத்தம் கொடுத்தாலும் இங்க ஏழுல திக்பலமா இருக்காரு. அப்ப திக்பலம் அப்படிங்கிற கிரகங்கள் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை செய்யும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயப்படலாமான்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. முதல்ல வந்து சிம்மத்தை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவானை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. இன்னைக்கு ஏழாம் இட திக்பலமா இருக்கு. அப்ப முதல்ல நன்மை செய்யக்கூடிய இடத்துல எப்படி நன்மை செய்ய போறாருன்னு கேட்டீங்கன்னா ஏழுல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் இத்தனை நாளா பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை சந்திச்சிங்க, இறக்கத்தை சந்திச்சிங்க. இனிமேல் நான் தொழிலுக்கு பண்றேன், நான் வந்து அந்த தொழிலை வந்து நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோள் கொடுக்கறதும் பொருளாதார ரீதியாக அவங்க சப்போர்ட்டிவ் பண்றதுக்குமே இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ரெண்டாவது, மனைவியுடன் சேர்ந்து நான் தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்த கோச்சார காலங்கள் எனக்கு சப்போர்ட்டிவ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு நிச்சயமாக தொழிலுக்கு மனைவியினால் ஆதாயம். ரெண்டாவது, பொதுவாகவே தெரியும் இந்த லக்னத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் அதிபதி, அதாவது சனீஸ்வர பகவான் முழு பொறுப்பு ஏற்கக்கூடிய கிரகமாக உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல இருக்கும்போது நிச்சயமா திருமணத்துக்கு இது நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். நிறைய வரன்கள் வருது. ஏறக்குறையா 28 to 32 cross பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிறந்த கால ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா? ஏன்னா உங்க எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான், வருட கிரகங்களோட தொடர்பு இல்லாம குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் தொடர்பு இல்லாம ஒரு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கவே நடக்காது. இன்னைக்கு கோச்சாரம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு படியாக இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளா ஏதோ ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் காரணமாக அவங்களுக்கு எனக்கு ஓகே சொன்னாங்க, நாங்க வந்து பார்த்துட்டு போனோம், அதுக்கப்புறம் பெருசாவே பேசவே இல்லை. இல்லைன்னா நிறைய வரன்கள் வருது, அவங்களுடைய அப்பாவை பத்தி விசாரிக்கிறாங்க, அம்மாவை பத்தி விசாரிக்கிறாங்க, போயிடுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பெருசா ஆர்வம் காமிக்காம போயிடுறாங்க. இந்த வீதிக்கு வந்தாவே என் பொண்ணு தான், என்னோட பையன் தான் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சல்கள். என்னுடைய பொண்ணை விட கம்மியா இருக்க வயசு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகளோட இருக்காங்க. இந்த நேரம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு சப்போர்ட்டிவ் பண்ணுமா, என் பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகுமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு உயர்வான நிலையும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாம, தடை இல்லாமல், தாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுப்பாரா சனீஸ்வர பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னதான் ஏழுல சனி பகவான் திக் பலமா இருந்தாலும் கடினமான உழைப்புடைய மனைவி வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் வருவதற்கு இது நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அதே போல வேலை தொழில வந்து பாத்தீங்கன்னா செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, என்னோட யோகத்தையே என்னால பயன்படுத்த முடியல, என்னோட வீட்டுல வந்து எல்லா வேணுங்கிற வசதிகள் இருக்கு, இருந்தாலும் எனக்கு ரொம்ப மந்தத்தன்மையாக இருக்கு, என்ன பண்ணி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சில சமயம் ஏற்றம் இறக்கங்களா இருக்கு. இந்த மாதிரியான கஷ்டங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சனீஸ்வர பகவானால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். யோகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கறதுனால இனிமேல் நம்ம வந்து வேலை வேலைன்னு வேலை நோக்கி ஓடலாம், மற்றவங்களுடைய விஷயத்தை பார்க்க வேண்டாம், கவனிக்க வேண்டாம், நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு, நம்மளுடைய சுய தேவை என்ன அப்படிங்கிறத நோக்கி ஓடக்கூடிய காலங்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துருச்சு. சொந்த பந்தங்கள் மட்டுமே முக்கியம், அவங்களோட விசேஷத்தை மட்டும் பங்குக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உதவிகள் கேட்டாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து பங்காளிகள் சார்ந்து நீங்கள் போயிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு என்ன, உங்களுடைய பொருளாதாரம் என்ன, உங்களுடைய குடும்பம் என்ன அப்படின்னு நோக்கி ஓடக்கூடிய காலமாக இது நம்மளுடைய வேலை அப்படின்னு நோக்கி ஓடக்கூடிய காலமாக சனி பகவானுடைய வக்ர பயிற்சி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.